விஜய் ஆண்டனி நடிக்கும் படம் மழை பிடிக்காத மனிதன் கோலிசோடா கடுகு போன்ற வெற்றி படங்களை இயக்கிய விஜய் மில்டன் இப்படத்தை இயக்குகிறார் இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர் இப்படத்தை அதிக பொருட்செலவில் தயாரிக்கிறது இதில் சரத்குமார் சத்யராஜ் மேகா ஆகாஷ் உள்ளிட்ட பல முக்கிய நட்சத்திரங்களும் நடித்திருக்கிறார்கள் இப்படம் ஜூலை மாதம் திரைக்க வரவிருக்கிறது முன்னதாக இன்று டிரெய்லர் வெளியிட்டு விடா சென்னையில் நடந்தது இதில் விஜய் ஆண்டனி கலந்து கொண்டார் அப்போது அவரிடம் நெகட்டிவாகவே உங்கள் படத்தின் டைட்டில் இருக்கிறது ஏற்கனவே உங்களுக்கு விபத்து ஏற்பட்டிருக்கிறது சினிமாவில் சென்டிமெண்ட் அதிகம் இந்த விபத்துக்கு பிறகும் நீங்கள் சென்டிமெண்ட் பார்க்காமல் நெகட்டிவாகத்தான் தலைப்பு வைப்பீர்களா என்று கேட்டதற்கு எமகண்டம் ராக காலம் என்று டைட்டில் வைப்பேன் என நெத்தியடியாக பதிலளித்தார்

இந்த டைங்க்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க அதே சமயத்து அந்த டேரக்டரையும் உங்கள் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்திருக்கேன் ஒன்றும் இல்லை எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தில் எடுத்து குடிக்கணும் அது நான் வந்து இன்னும் டைம் பண்ணிக்கணும் எப்படி வந்தாலும் வந்துடுவேன் அதுதான் அது மாதிரி ஒரு பிரச்சனை சார் இந்த மேக்கப் பேங்கிட்டோம் இந்த மேக்கப் வந்து அந்த டேரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சிருப்பார் நீங்கள் இப்படி எல்லா விளையாலுமே கொண்டு வந்திருக்காரு அந்த டேரக்டர் வரைக்கும் நினைக்க மாட்டாங்க பெர்மிஷன் தான் சார் ரொம்ப அவசரம் டைம் இல்லை அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துட்டு அப்படி போனாக்க போகணும்னு சொல்லி சொல்லுங்க ஒரு அலோப்பனராக இருக்காங்க விஜயாங்க சார் நீங்க வந்து லாஸ்ட் டைம் ஒரு வந்து கூட வந்து என்ன சொன்னீங்கன்னா கான்ட்ரவரசா கேளுங்க ஆமா ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது ஏன் நீங்க கான்ட்ரஸ் கேட்குறாலே வரலையா அவங்க தெரியலே சார் என்ன சின்ன வேலையா பாண்டிச்சேரியில் பிஸியா இருக்காங்க நினைக்கிறேன் சார் விஜய்ரி சார் ஒரு கேள்வி சார் நீங்கள் சார் நீங்க இப்போ வழக்கமாக ஏற்கனவே நெகட்டிவ் டைட்டில்ஸ்னு சொல்லிட்டு வச்சிருந்தீங்க இப்போது சஷி சார் கூட பேசினாரு பிச்சைக்காரன் டைட்டில் அவ்வளோ ஷாக்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பட்டு இந்த சினிமாவில் வந்து சென்டிமெண்ட்ஸு ரொம்ப பார்ப்பாங்க எதனால் பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கணும் இல்லைனா வந்து நெகட்டிவ் டைட்டில் வைக்கக்கூடாது அப்பசமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க பட்டு இனிமேல் இடையில் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லையா பட் அதனால தான் இப்போது வர வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் சாப்பிடணும் டைட்டில் சென்டிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில் ஏதாவது

ஒன்றும் இல்லை சார் ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க சினிமா இருக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார் ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரொடியூசர் கார் வச்சு கொடுத்துருவாரு காலையில் வந்தாலும் சப்பாட் போட்டுருவாங்க பத்திரமா பார்த்துப்பாங்க ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு அப்படியே வந்து எனி ரிஸ்க்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடையில் உள்ள கூட நான் அந்தமாதிரி போயிருப்பேன் ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ள ஒரு டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு ரசித்துறை நாயகர்கள் நல்லதுன்னு சொல்லிட்டு பூவை போல பார்த்துப்பாங்க எல்லாரும் ஹீரோஸும் ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தூக்கி விட்டாங்க இருந்தாலும் பயம் இல்லாமல் நான் நினைக்கிறேன் ஒன்றும் நடக்கலை சோஃபா நடந்ததும் பெரிய விஷயம் பண்ணி நல்லா பார்த்துப்பாங்க நாங்கள் பார்த்துப்போம் ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களே ஹீரோஸ் பார்த்துக்கோம் ஆ இல்லை நீங்கள் அந்த வியாபாரம் எது குறைஞ்சிதுன்னு கேட்குறீங்களா சார் வியாபாரம்ன்றதை தான் சொன்னேன் இப்போது நம்ம முன்னாடி வரைக்கும் விஜயானந்த சில படங்கள் அவருடைய வெற்றி படங்கள் எல்லா படங்களும் எல்லார் படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம் இன்றைக்கி ஒரு படம் பத்தொம்போது கோடி ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் நான் அந்த டிஃபரன்ஸ் இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன் ஆனால் அதே மாதிரி இப்போ பத்து பத்தொம்பது ரூபா பண்ணிச்சு மகாராஜை இருபத்தஞ்சு ரூபா பண்ணிச்சு சந்தோஷப்படுறேன் கிடையவே கிடையாது அதெல்லாம் அது ஒரு நாற்பது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம் அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்கு படத்தில் அவ்வளோ குவாலிட்டி இருக்குது பார்த்து அத்தனை பேருமே நல்லா சொன்ன மூடம் இவ்வளோ தான் வசூல் பண்ணால் அப்போ மீதி வசூலில் எங்கே போச்சு ஏன் வர்றதில்ல ஆடியன்ஸுங்க ஆடியன்ஸ் வர முயற்சிக்காக தான் அதை நான் சொன்னேன் டிஜிடல் ரைஸ் வந்து ஒரு ஐந்துன்னு நூறு படங்குக்கு கீழே போயிடுச்சு அந்த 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 டிஃப்ரென்ஸை யார் மேட்ச் பண்ணுறாலும் பிடிச்ச ஒரு ஆள் தான் தூக்கி சுற்றுறாங்க அதுதான் யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியாக

பட் ஐஎஸ்ட் ப்ரைஸ் பெரிய பெரிய மெகா படங்கள் வாங்கினது அவங்க தான் வாங்கினாங்க இன்னைக்கு அவன் நான் வாங்கலன்னு ரிவர்ஸ் பண்ணிடுச்சுன்னா அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றது பட் வாங்க மாட்டேன்னு சொல்றது பட் நாம தயாராகணும்ல அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியை தயாரிக்கொடுத்தணும் டூ தௌசண்ட் நைன்டீன்ல என்ன இண்டஸ்ட்ரி இருந்தோ திரும்பி பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் கொண்டாந்திங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும் இல்லாட்டி இது நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை அதுதான் சொல்லுவாங்க அது ஒரு வாணியை தான் தயாரிப்பாளர் சங்கம்னு ஒரு தனி மனிதனா கூட எல்லாரும் யோசிப்பாங்களே அதுதான் சொன்னேன் பிரெயின் கைய காலு வரல எல்லாம் பாடியும் சொன்னேன் டேரக்டர் விஜய் மிஸ் ஒரு கேள்வி மழை பிடிக்காத மனிதன் சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சிருக்கீங்க பொதுவாக அதுல மூணு கேரக்டர் வருது சரத்குமார் விஜய் ஆண்டனி நம்ம சத்யராஜ் மூணு கேரக்டர் வருது பொதுவாக அந்த மலை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஓம் சொல்லுவாங்க ஓம் புரோ கோபியான்னு சொல்லுவாங்க பயன்படுத்து அதுக்குன்னு ஒரு இது இருக்கு அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சலையை வச்சு இதை எடுத்துக்கிட்டு இல்லை எந்த அடிப்படையில் இந்த தலைப்பு வச்சுருக்கு சார் நான் ட்ரை பண்ணது என்னென்னா சார் இப்போ அந்த டைட்டில் கேட்டோன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கலை அப்படின்னு அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை இந்த படத்துலேயும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல ஏன் இவன் இப்படி இருக்கான் ஏன் இவன் இப்படி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்ற கேள்வி தான் படத்தை நகர்த்திட்டே போகும் ஸோ அதுக்கு கிளைமாக்சில் நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும் ஓ இதனாலதான் அவருக்கு ஒரு மழைநாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம் அந்த சம்பவம் என்னன்றது முழு நான் சொல்லலை ஒரு மலைநாள்ல நடந்த சம்பவத்தினால வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இந்த படத்துல விஜயகாந்த் சார் நடிக்க போராடிங்க ஏன் நடிக்கல அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்கா என்ன நடந்தது சார் கேப்டன் இந்த படத்துல இருக்காரு சார் இப்போதைக்கு நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அவர் வந்து ஒரு பிளெஸிங்கா எங்க கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதெல்லாம் சொல்ல விரும்பல ஆனால் இந்த படத்தில் சார் நீங்க லாஸ்ட் டைம் வந்து ஒர்க் இல்லை லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க அப்போ வந்து அவர் சொன்னார் என் போட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு சார் இப்போ வந்து எல்லா போட்டோ வச்சுனா அதுதான் காரணமா ஒர்க் இருந்தது அதுதான் கேட்டாரா திரும்பி பார்த்து என் போட்டோ கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்ல சார் இருந்த இருக்கு சார் டிசைன் பண்ணி இருந்தா யாருமே விடல சரத்குமார் சாரோ சரி எல்லாருமே சீனியர் ஆக்டர்ஸ் அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும் கரெக்டா ப்ராப்பரா டிசைன் பண்ணிருந்தோம் அப்படி சொல்லி இருந்தா அப்புறம் சார் நீங்க எல்லா படமே வந்து யூஏ யூஏ தராங்க நீங்க வந்து கதை எழுதும் போதே மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல சப்ஜெக்டா இருக்கும் யூஏ குடுக்கும் போது என்ன தோணுச்சு இல்ல சார் சென்சார் ஆபீஸ்ல எனக்கு சொல்ல முதல் விஷயமே உடனே எல்லாரும் பாக்குற ஒரு படம் எடுத்திருக்கீங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க சொல்லிட்டு ஏன் யூஏ குடுக்குறோம் அப்படின்னா ஒரு அடிதடி இருந்தாலே யூஏ தான் ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம் அவன் நல்லவனோ கெட்டவனோ அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நம்ம யூஏ கொடுத்துருவோம் அதனால யூஏ கொடுக்குறோம் மற்றபடி எந்த கட்டுமே இல்லைன்னு சொல்லிதான் நன்றி இப்போது